வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024 பார்த்தீங்கன்னா முத நாளே நம்ம எங்கேயோ பிளான் பண்ணோம், எங்கேயும் போக முடியல. அதனால் இப்போ ஒரு 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நாம் பர்வதமலை போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோவில் நாங்கள் எந்த ரூட்டில் போகலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பர்வதமலை பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். வாழப்பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 ரூட்டு சொன்னாங்க எங்களுக்கு பர்வதமலைக்கு போகிறதுக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினம் வழியாக செங்கம் அப்படி போய் பர்வதமலை போகலாம் அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னார். இன்னும் சில பேர் என்ன பண்ணீங்கன்னா வாழப்பாடியிலிருந்து நம்ம சிட்லிங் கோட்டைப்பட்டி வழியாக செங்கம் போய் பர்வதமலை போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டுக்கும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக வித்தியாசம் ரெண்டு பேருமே சொல்லலை. ரெண்டு பேரும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் வித்தியாசம் சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சூஸ் பண்ணது சிட்லிங் கோட்டைப்பட்டி வழியாக தான் சூஸ் பண்ணோம். அதில் என்ன ஒரு டிஃபால்ட்டுனா ஒரு 20 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளாரையே போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நமக்கு அதுதான் வேணும் அப்படின்ட்டு நாங்கள் சிட்லிங் கோட்டைப்பட்டி வழியாகவே பர்வதமலை போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழப்பாடி தாண்டி பேலூர்லாம் தாண்டி தும்பல் வழியாக போகிறோம். வாங்க ஃபாரஸ்ட் ரோடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தும்பல்லேருந்து பிரிஞ்சு ஒரு 5-6 கிலோமீட்டர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அவங்க சொன்ன மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபாரஸ்ட் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். அதை தான் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வெஹிக்கிள்ஸ் அதிகமாக வந்து டிராஃபிக் ஆகாது, நீங்கள் எவ்வளோ ஜாலியாக ஃப்ரீயாக போகலாம் அப்படின்னு சொன்னதுனாலையும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இந்த ரோடை வந்து மெயினாக சூஸ் பண்ணது. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் இந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸும். நண்பர்களே, ஃபாரஸ்ட் விட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலாச்சு. ஃபாரஸ்ட் விட்டு வெளியே வந்தோடனே கோட்டைப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு மேலே ஃபாரஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ரோடு தான் எப்படி இருக்கும்னு தெரியல. நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம். அதுதான் போயிட்டுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வில்லேஜ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இது வழியாக தான் போகணும், போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டைப்பட்டியை தாண்டி நம்ம மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். ரைட்டில் போனீங்கன்னா திருவண்ணாமலை, ஸ்ட்ரெயிட்டாக தான் போகணும். நம்ம மணி பார்த்தீங்கன்னா 1:30 பக்கமாக ஆயிடுச்சு. அதனால் ஒரு சின்னதாக ஒரு டீ சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு வண்டியை அப்படியே லெஃப்டில் ஓரம் போட்டு நிறுத்துகிறோம். டீ சாப்பிட்டு வாங்க ரைடு கண்டினியூ பண்ணலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். இன்னும் ஒரு 100 கிலோமீட்டர் தான் இருக்குது. இன்னும் மேபி ஒரு 1.5 மணி நேரத்தில் போயிடலாம்.
நண்பர்களே, தூரத்து வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலை தெரியுதுங்களா? அதுதான் பர்வதமலை. இப்போ பர்வதமலைக்கு நமக்கு வந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கிறதா இதில் நாம் திரும்பினோடனே ஒரு இன்டிமேட் போர்டு பார்த்தோம். மலை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கிளாரிட்டியாக தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கிளைமேட் அந்த மாதிரி இருக்கிறதுனால கிளாரிட்டியாக தெரியல, கொஞ்சம் பனி சூழ்ந்த மாதிரி இருக்கிறதுனால தெரியல. ஆனால் வந்து இன்னும் 15 கிலோமீட்டருக்கு லாங் சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வியூ தெரியும் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து ஃபுல்லாக கட் பண்ணி நம்ம கோயிலுக்கு போகிற ரோட்டில் வந்து திரும்பிட்டோம். இந்த கோயிலுக்கு போகிற ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஒரு கார் தான் போகும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம திரும்புகிறப்பயே ஒருத்தர்கிட்ட கேட்டோம். என்ன கேட்டோம்னா, நம்ம இன்னும் கோயிலுக்கு எவ்வளோ தூரம் போகணும், வண்டி எங்கே நிறுத்துறது அப்படின்னு கேட்டோம். கொஞ்சம் தூரம் போங்க முன்னாடி, அங்கேயே போர்டு இருக்கும், நீங்கள் அங்கே வந்து வண்டியை நிறுத்திட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு போயிட்டுருக்கோம். வாங்க பார்ப்போம். வழி தெரியலைங்க, அதனால முன்னாடி ஒரு பெரியவர் இருக்காரு, கேட்டுக்கலாம். ஐயா, கோயிலுக்கு போகிறதுக்கு வண்டி எங்கேயா நிறுத்துறது? கோயிலுக்கு போகிறதுக்கு மேலே மலைக்கு.
பச்சைமா கோயில் இருக்குது அங்கேயே.
ஆ
அங்கே துட்டு கேட்குறாங்க.
சரிங்க சார்.
அங்கேயே விட்டுட்டு ஏன்னா நீ இருக்க, நீ கூட போக போகிற மேலே.
ஆ ஆ ஆ 2-3 பேர் தான் போகிறோம்.
நீ கூட. சரி சொல்லிட்டு போகிறதுக்கு போய் பயம் கிடையாது. நான் ரெடி.
ஆ ஆ சரிங்க.
ஆனால் பயம் கிடையாது. ஏன்னா தீக்கு எதுனா கூட.
10 இருந்து காசு
நாராயண பச்சைமா கோயில் நேராக சொல்லிட்டு போ.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
இந்த மாதிரி இந்த கோயில் நம்முடைய ஆட்சி வருவாங்க பின்னாடி.
ஆ ஆ பெரியவரை கேட்டோம், அவர் ஸ்ட்ரைட்டாகவே போக சொல்கிறாரு. ஆனால் வந்து போர்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி போட்டிருந்தது, பார்க்கிங் அங்கன்னே போட்டிருந்தது. ஆனால் இவங்க லோக்கல் ஆளுங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அங்கேயே வண்டி போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வழி சொன்னதுக்கு டீ காசுன்னு ஒரு 20 ரூபா வாங்கிட்டாரு. சரி, அதை நம்ம தவிர்க்க முடியாது, அதனால் போயிட்டுருக்கோம் இன்னும் முன்னாடி. அந்த பெரியவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் போகணும், எங்கே வண்டி நிறுத்துறது அப்படின்னு கேட்டோம். இதிலே ஒரே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போங்க, எங்கேயும் ரோடெல்லாம் பிரியாது, போனீங்கன்னா அங்கே ஒரு பச்சை கோயில் வரும், அங்கே அந்த இடத்துல நீங்கள் வண்டியை நிறுத்திட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னார். அந்த பச்சை கோயிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். நண்பர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். பார்க்கிங்க்கு காருக்கு வந்து 50 ரூபா வாங்கினாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நீங்களே சுற்றி பாருங்களேன், ஒரு ரெண்டே வண்டி தான் நிற்கிது, வேறு வண்டியே இல்லை. அவங்களாம் எந்நேரம் வந்தாங்கன்னு தெரில. நாம் இப்போ தான் வந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3:45 ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணுறோம். திரும்ப மேலே போயிட்டு உங்களுக்கு இடையில இடையில பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கோயிலுக்கு உள்ளே இருக்கோம். பச்சை கோயிலுக்கு பின்பக்கம் வழியாக தான் நம்ம போய் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே எங்கேயும் தூரமாலாம் போக தேவையில்ல. வண்டி பார்க் பண்ணோடனே ஃபஸ்ட்டு பச்சை கோயில் தான். அப்படியே நடந்து சும்மா ஒரு 100 மீட்டர் அந்த மாதிரி தான் அப்படியே வந்து பச்சை கோயிலையும் தரிசனம் பண்ணிவிட்டு போகலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். பச்சை கோயிலேருந்து நம்ம வெளியே வந்தோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மலையேற்றத்துக்கு உண்டான ஒரு மெயின் கேட் இருக்குது. அந்த கேட்டில் பார்த்தீங்கன்னா 3 மணி வரலும் தான் அலௌடு அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் வந்தது பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு, யாருமே இல்லை. கேட்டும் வந்து ஒரு சின்னதாக ஓப்பனில் தான் இருந்தது. அதனால் நாங்கள் வாக்கில் உள்றப்ப வந்து கிளம்பிட்டோம். இனிமேட்டுக்கு நீங்கள் வரவு பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு சப்போஸ் அலௌடு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அந்த வரவங்க அந்த டைம் கரெக்ட் பண்ணி வாங்க. ஏன்னா வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. எங்களை மாதிரி யாரும் இல்லை நம்ம உள்ற போகிறோம்னா ஓகே, ஆனால் வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுல்ல. அதனால் டைம் கரெக்ட் பண்ணி வாங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கேட்டை விட்டு கிராஸ் பண்ணி வந்தோடனே லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அது வேலையாயிட்டிருக்கு, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே காட்டு வழியில் கிளம்ப வேண்டியதான். ஆஞ்சநேயர் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பர்வதமலையில் மேலே இருக்க சிவனை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடக்கிற பாதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஒரு காங்கிரீட் ரோடு தான் இருக்குது. சுற்றியும் வனப்பகுதி தான். அந்த வனப்பகுதியில் நம்ம வாக்கில் சோலோவாக நடக்கிறோம். ஏறுறவங்களும் நம்ம கூட இல்லை, ஏன்னா யாரும் இருக்க மாட்டாங்க. டைம் வந்து அதிகமாக இருந்தனால வரமாட்டாங்க. இறங்குறவங்களும் இன்னும் இதுவரையிலும் யாரும் பார்க்கல. நாம் பார்க்கல, அது சோலோவாக போயிட்டுருக்கோம். வாங்க தொடர்ந்து 2 கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். 2 கிலோமீட்டருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மெயினான ஆர்ச்சி வருது. அந்த ஆர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சிவனோடைய கால் தடமும் அங்கேருந்து தான் படிக்கட்டோடைய ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கும் இருக்குது. வாங்க அதுவும் தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம் மேலே. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பக்தர்கள் வந்து மேலே போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே படிக்கட்டில் ஏற ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் வந்து மலையிலிருந்து தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கி வராங்க. வாங்கல, நாமளும் தொடர்ந்து படிக்கட்டில் ஏறிக்கிட்டே இருப்போம். போய் சிவனை பார்க்குற வரையில இங்கே அப்படியே பயணத்தை மேற்கொள்வோம். அந்த நடைபாதையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 100வது படிக்கட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் சமாதியும், லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வழி சிவன் கோயிலும் இருந்தது. அதை அப்படியே கிராஸ் பண்ணிவிட்டு நாம் வாக்கில் தொடர்ந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு 50 படிக்கட்டு ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு 50 படிக்கட்டு ஏறிட்டோம் அப்படின்ட்டு சைடில் இருக்கிற திட்டில் எழுதியிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 50 படிக்கட்டுக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டென்ட்டு மாதிரி அடித்து கடை வச்சுருக்காங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி, குளுக்கோஸ் பாட்டிலு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும் இருக்குது, பெருசாக இல்லை. ஆனால் நாங்கள் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா யாருமே கடையில் இல்லை. ஒரு மூணே மூணு கடை மட்டும்தான் ஓப்பனில் இருந்தது. மீதி பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளோஸில் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக கடைசியாக படி ஏறி முடிச்சிட்டோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1263 படிக்கட்டு எல்லாம் ஏறி முடிச்சுட்டு அடுத்து இந்த மாதிரி கல் தான் இருக்குது. அந்த தடத்தில் பயணிக்கலாம், வாங்க பார்ப்போம். படியேறி முடிச்சிட்டோம், நம்ம சாமி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்து தான் அடுத்து தான் மெயினான ட்விஸ்ட்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரோடே இல்லை, வெறும் கல் தான் இருக்குது. இதில் எப்படி ஏறி போகிறதுன்னு நீங்களே பாருங்கள். அடுத்தது கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு இறங்கி வர்ற தம்பிக்கிட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு இப்படி தானே இருக்கும், பார்த்து மெதுவாக போங்க அப்படின்னு சொன்னா அப்படியே நாங்களும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கரடுமுரடான பயணத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கோம். கொஞ்சம் தூரம் போனோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அது என்ன மண்டபம் அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு போகிறோம். அந்த மண்டபத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் இருக்கார். அது பார்த்தீங்கன்னா வழித்துணை தர்ம சாஸ்தா அப்படின்னு எழுதியிருக்கு. உள்ள மண்டபத்தில் வந்து எதுவும் கோயில் மாதிரி தெரியல. உள்ள ஒரு சின்னதாக ஒரு சிலை மாதிரி இருக்குது. அதுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலை ஒன்று இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் சிலையும் ஒன்று இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டு நம்ம வாக்கில் அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்கோம். ஆனால் பாருங்கள், மண்டபத்தில் உள்ள எதுவும் இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருக்குது. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்துக்கு வர வரல நீங்கள் வந்து தண்ணி வந்து எங்கேயும் வாங்காத இருந்தீங்க, தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மண்டபத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்க் இருக்குது. நீங்கள் அங்கே போய் தண்ணி வந்து பிடிச்சிக்கலாம். அதனால் வந்து முடிஞ்ச வரையிலும் நீங்கள் தண்ணி பிடிச்சிக்கிறது பெட்ரு. வழித்துணை தெய்வங்கள்லாம் நம்ம வணங்கிட்டு அடுத்தது நம்ம திரும்பவும் வந்து நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் தூரம் போன உடனே பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இருக்குது. ஆனாலும் வந்து இங்கே வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எதுவும் வாங்கலை. நீங்கள் வர மாதிரி இருந்தால் அங்கேயே தண்ணி பிடிச்சிக்கிங்க. அப்படி முடியலைன்னா மட்டும் வாங்குங்க. வாங்க தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்த பாதையே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் எங்களுக்குள்ளார பேசிட்டு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் தூரம் போனோன்னே பார்த்தீங்கன்னா பாதையோட மாடுலேஷனே சுத்தமாக சேஞ்ச் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னும் மோசமாக இருக்குது. இன்னும் கரடு முரடான பாதையாக இருக்குது. அங்கே கல் சரியாக இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பேட்டை கட் பண்ணி பூமியில் நட்டிருக்காங்க. நம்ம பிடிச்சிட்டு போகிறதுக்கு பைப் நட்டிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. முடிஞ்ச வரையிலும் நீங்கள் அதை பிடிக்காத நீங்கள் ஏறுறதான் பெஸ்ட்டு. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாதை வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நீங்களே பார்த்துக்குங்க. வாங்க இன்னும் பாதை மீதி பாதை.
போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா கடலாடி ஆசிரமம் செல்லும் வழி அப்படின்னு போட்டு ஒரு பக்கம் ஏரோமாக இருக்கும். தென் மாதிமங்கலம் வீரபத்திர சுவாமி கோயில் செல்லும் வழி அப்படின்னு போட்டு ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தென் மாதிமங்கலம் கோயிலுக்கு போகிற வழியில தான் நம்ம போக போகிறோம். அங்கே தான் அந்த சிவன் கோயில் இருக்குது. வாங்க, தொடர்ந்து இவ்வளோ கஷ்டமான பாதையிலேயே தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது. வாங்க தொடர்ந்து போவோம். ரொம்ப தூரம் நம்ம மலையேற்றதுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேலே நம்ம எங்கேயும் நிற்காதையே வந்துக்கிட்டு இருக்கோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சமமான ஒரு சின்ன பாறை. அந்த பாறையில் ஏறி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம். அங்கேருந்து பார்த்தா நல்ல வியூஸும் தெரியுது. அதனால் அந்த இடத்துல ஒரு ரெஸ்ட் எடுத்து போகிறது எனக்கு பெட்டர்னு தோணுது. இந்த பாறையை நம்ம ரெஸ்ட் எடுத்து கடந்து போன உடனே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்திங்கன்னா தண்ணி, ஸ்நாக்ஸ் ஐட்டம், பிஸ்கெட் எல்லாம் இருக்குது. அதையும் அப்படியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நம்ம தொடர்ந்து மேலே ஏறி போயிட்டே இருக்கோம். தொடர்ந்து மலையேற்றத்துக்கு பின்பு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மெயினான ஒரு இடத்துக்கு வந்துருக்குறோம். அது என்ன இடம் பார்த்திங்கன்னா ரெண்டு இடம் பிரியுது. ஒன்று வந்து கடப்பாறை பாறை வழியாக மேலே ஏறுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு வழியாக மேலே ஏறுறோம். ஆக்சுவலாக இது வந்து கீழே இறங்குறதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம சில பேர் வந்து முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த வழியை பயன்படுத்தி ஏறிட்டு இதே வழியில் இறங்கிக்கிறாங்க. அதை கிராஸ் பண்ணி போன உடனே பார்த்திங்கன்னா நம்ம கடப்பாறை பாறை வழியாக ஏறுறது ரொம்ப சிரமம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வழியாக அவங்க சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நாம் ஏறுறது பார்த்தீங்கன்னா கடப்பாறை பாறை வழியாக தான் ஏற போகிறோம். அந்த இடத்துக்கு தான் நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கிறோம். அந்த கடப்பாறை பாறை போகிற வழி பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. வழியை நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இவ்வளோ சிரமப்பட்டு தான் அந்த இடத்துக்கு போய் ஆகணும். அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். வாங்க பார்ப்போம். தொடர்ந்து ஒரு 2.75 மணி நேரம் நம்ம மலை ஏறிக்கிட்டே இருந்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடப்பாறை பாறை பக்கமாக வந்துட்டோம். அந்த ரீச் பண்ணோடனே பார்த்திங்கன்னா கிளைமேட்டு அப்படியே சில்லுன்னு ஆயிடுச்சிங்க. அந்த காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மணி 6 மணி ஆயிடுச்சு. அந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு முகில் இறங்கி பார்த்திங்கன்னா கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப குளிரான மாதிரி ஒரு ஃபீல். அதையும் அப்படியே பொருட்படுத்திக்கிட்டு நம்ம கடப்பாறை பாறையை பார்க்குறோம். அந்த வியூ பாருங்களேன் நீங்களே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஏணி பிடிச்சிக்கிட்டு தான் பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாத தான் ஏறணும். அவங்க பாருங்கள் ஏறி போகிறாங்க. நமக்கு முன்னாடி போனவங்க எதுவுமே இல்லைங்க. ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை. பாறையில் ஒரு அங்கங்கே ஒரு 2-3 கடப்பாறையை தொலை போட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க. அதில் தான் நம்ம ஏறி போகணும். அதனால தான் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த குறுக்கு பாதையை சூஸ் பண்ணிடுறாங்க. வாங்க நாமளும் தொடர்ந்து இந்த கடப்பாறை பாறையை ஏறி பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா கடப்பாறை பாறையை நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
போயிடலான்ட்டு பிளான் பண்ணுறோம். எங்களுக்கே ஒரு பயம். அந்த பயத்தினால சரி நின்று வெயிட் பண்ணி ஏறலாம் அப்படின்ட்டு ஏற தொடங்குகிறோம். கண்டினியூவாக ஏறிக்கிட்டே இருக்கோம். வாங்க பார்ப்போம். இந்த பாதை பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி இருக்குதுன்னா, அந்த பாறையில் மேல் பகுதியை மட்டும்தான் செதுக்கி இருக்கிறாங்க. கால் வச்சு தான் ஏற முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. அந்த ஸ்லோவாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி நம்ம கால் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. மீதி எல்லாமே நம்ம கை பேலன்ஸ் தான் பிடிச்சி ஏறணும். நம்ம கால் வச்சு கண்டினியூவாக ஏற முடியும் அப்படின்லாம் இல்லை. பார்த்திங்கன்னா நீங்களே பார்ப்பீங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன குழி தான் ஏற்படுத்தியிருக்கிறாங்க கால் வைக்கிறதுக்கு. அதில் தான் நம்ம கால் வச்சு ஏறி போகணும். முடிஞ்ச வரலும் கை வந்து நல்லா பிடிச்சிக்கிங்க. ஏன்னா ஸ்லிப்பானால் எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது. ஒரு ஃபஸ்ட் எய்டு கூட எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி இடம் தான் அது. அதனால் முடிஞ்ச வரலும் சேஃபாக ஏறுங்க. கடப்பாறை வந்து நல்லா பிடிச்சிக்கிங்க. பிடிச்சி ஆடுதான்னு பார்த்துட்டு அப்புறப்ப உங்கள் பேலன்ஸை கொடுத்து நீங்கள் மேலே ஏற ஆரம்பிங்க. வாங்க தொடர்ந்து மேலே போயிட்டே இருப்போம். ஆனாலும் பார்த்துங்க, முடிஞ்ச வரலும் சேஃபாக ஏறுங்க. சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. இல்லை முடியாது அப்படின்னா நீங்கள் அந்த குறுக்கு ரூட்டை கூட கொஞ்சம் ரெஃபர் பண்ணி நீங்கள் ஏறிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஏறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸு மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு பார்த்திங்கன்னா படுத்துக்கிட்டு போகிற அளவுக்கு தான் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக நின்றுக்கிட்டு நம்ம ஏறுற அளவுக்கு இல்லை. அதுலேயும் அப்படியே ஜேர்னி பண்ணி நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். வாங்க பார்க்கலாம். முடிஞ்ச வரலும் அந்த சைடில் இருக்கிற கம்பிலாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஏற பாருங்கள். உடனே வந்து உங்கள் பேலன்ஸ் அது மேலே கொடுத்து ஏறாதீங்க. முடிஞ்ச வரலும் சேஃப்டியாக ஏறுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம போயிட்டே இருக்கோம். இடையில் ஒரு நண்பரை பார்த்தோம். அந்த நண்பரை நம்ம தண்ணி குடிக்கிற அழகை நீங்களே பாருங்கள். நாங்கள் ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் இருக்கோம். நம்ம நண்பரை வந்து தண்ணி குடிக்கிறத நல்லா வீடியோ எடுக்கிற அளவுக்கு அவரும் கம்பெனி கொடுத்தாரு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள். நாம் கூட இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ அழகாக உட்காந்து நம்ம தண்ணி குடிப்போம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கேள்விக்குறி தான். இருந்தாலும் நம்ம நண்பர் எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ பொறுமையாக அதை தண்ணியை கூட ஒரு ருசித்து சாப்பிட்றா. அப்படி இந்த மாதிரி தாங்க வாழ்க்கை.